Two.
எனக்கு ஈ அடிக்கிற வேலை, ஈ அடிக்கிற இடத்துல எறும்புக்கு என்ன வேலை?
இல்ல, இல்ல,
எறும்பு அடிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலை?
பாப்பா.
எனக்கு என்ன வேலைங்க?
ஒன்னு ஒன்னு குச்சி சொல்லுங்க.
தமிழ்
நம்பர் தெரியும், நான் யார் யாருக்கு வச்சேன் நீங்களே கூப்பிடுங்க.
இந்த இந்த கேம் இந்த கேம் பேர் என்ன?
ஒன் டூ சிக்ஸ். குச்சி பிடுங்குற ஆட்டம்.
நம்பர் கூப்பிடலாமா?
குச்சி பிடுங்குற ஆட்டம்.
நம்பர் கூப்பிடலாமா?
எங்களுடைய இளைஞர்கள், மாணவர்கள்.
ரவுண்டுக்கு வெளியில சுத்தணும், ரவுண்டுக்கு வெளியில. முத்து என் டீம் ஒன் டூ, உங்களது ஒன்னு. அக்கா நெக்ஸ்ட் நம்பர்.
கூப்பிடலாமா?
இருங்க இருங்க.
Number five.
Five five. அக்கா இன்னொரு நம்பர், இன்னொரு நம்பர் கூப்பிடுங்க.
ஓ, இதான் வந்துதா? அவுட்டு அவுட்டு.
அவுட். அக்கா ஒரு சின்ன கரெக்ஷன், அவ சிக்ஸ், அவளே கிடையாது. அவ நடுவுல வந்துட்டா.
இல்ல, நான் ஃபைவ் தானே கூப்பிட்டேன்.
அவ சிக்ஸுக்கு வந்துட்டா. அப்படிலாம் இருக்க நம்ம வரலாம். வை வை ரீமேட்ச், மறு ரீமேட்ச்.
நல்லா நடு, ரெண்டு காலாலையும். ஆ
சமயம் உன் நம்பர் நீ தான் ஞாபகம் வச்சுக்கணும், நடுவுல வரக்கூடாது.
ரெடி.
கூப்பிடலாமா? Number four.
அக்கா இன்னொரு நம்பர் கூப்பிடுங்க. அவுட் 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 சாமி அவுட். த்ரீ பாயிண்ட்ஸ் முத்து, நாங்க த்ரீ.
கூப்பிடலாமா?
Number four.
சருடி.
சீக்கிரம்
கூப்பிடலாமா? Number one. Number six.
சபாஷ், சரியான போட்டி.
ஐ
ஏய், வட்டத்துக்குள்ளே போகக்கூடாது, வட்டத்துக்குள்ளே போகக்கூடாது.
அவுட்.
ஆ, ஓடு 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 ஓடு. நீ நேரம் ஓடிட்டு இருக்கணும்.
சார் இது வேணாம் சார். இன்னொரு கேம், இன்னொரு கேம். த்ரீ தான். ஆ, நீங்க ஒன்னு, நாங்க த்ரீ. மறுபடியும் ஐ ஞாபகம் இருக்கா நம்பரு?
கூப்பிடலாமா? Number two.
Two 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 two. நாங்க ஃபோர்.
கூப்பிடலாமா? Number four.
Four.
கூப்பிடலாமா?
கையால கூட்டுங்க.